ஒரே மனம் கர்த்தருக்காய் காத்திருக்கிறாங்க. அவர் வந்து இருந்தும் அவர் எப்போ பிரசங்கத்தை முடிப்பார் என்று காத்திருக்கவில்லை. அவர்கள் அப்படி வெகு நேரம் ஆயிற்றாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசட்டும். கேட்கிறவர்களாக இருக்கிறாங்க. விசுவாசிகள் பேசுகிறவர்களாக இல்லைங்க, கேட்கிறவர்களாக இருக்கிறாங்க. அவர்கள் வெகு நேரமாய் பேசாமலும் இருக்கிறாங்க. நேரத்தை பார்ப்பான், கடிகாரத்தை பார்ப்பான், மென்னை பார்ப்பான், முன்னாடி பார்ப்பான், உசுனுவான் புசுனுவான், இடிப்பான், கிள்ளுவான், டைமை பார்ப்பான், போகலாமான்னுவான். இதெல்லாம் வந்து நடக்கிறதெல்லாம் வந்து ஆடுகளுடைய குணாதிசயங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய காரியங்க. இதெல்லாம் கத்தரிக்கப்பட வேண்டிய காரியங்க, துண்டிக்கப்பட வேண்டிய குணாதிசயங்க. உங்களை அந்த அளவுக்கெல்லாம் 2-3 நாள் உட்கார வச்சு பேச வைக்க மாட்டோம். சொல்கிறேன், காத்திருத்தல் ஒரு 2 மணி நேரம் சர்வீஸுக்கு கரெக்ட் டைம் வர்றது கிடையாது, கரெக்ட் டைம் போகிறதும் கிடையாதுன்னா நம்ம ஆடுகளுடைய குணாதிசயத்தில் இல்லை, நம்ம ஏதோ இடத்துல தவறுகிறோம் என்ற அர்த்தம். அதுக்கு 1000 காரணம் தேவநாமத்திலே சொல்லலாம். You must be inside before the doors are open. அது கதவு திறக்கிறதுக்கு முன்னே காத்திருக்கணும். இரவெல்லாம் காத்திருந்து ஆலயத்துக்குள்ளே வந்த ஜனங்க இருக்கிறாங்க. இரவே போய் ஆலயத்தில் படுத்துக்கொள்வாங்க. காலெல்லாம் போக முடியாது, லேட் ஆகிடும், பஸ்ஸு கிடைக்காது, அந்த காலத்தில் ட்ரெயின் கிடைக்காது. ஆமாம், நான்லாம் அப்படிலாம் போயிருக்கேன். இரவுலாம் இல்லை, சாயந்தரமே போய் வேலை செஞ்சுருக்கோம் சபையில். அப்புறம் இரவு அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு காலைல குளிச்சுட்டு அங்கேயே ஆராதனை எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் வர்றது. இது ஒரு காலம். இப்படி இருக்கிற ஜனங்கள் இன்றும் இருக்கிறாங்க, இல்லாமலாம் இல்லை. நான் மட்டும் இல்லை, என்னை போல பலர் இருக்கிறாங்க, இருந்தாங்க, இருக்கிறாங்க, இன்னும் இருப்பாங்க. ஆடுகளுடைய குணாதிசயத்தை சொல்லுகிறேன். காத்திருத்தல். Stabilise your heart, make sure, balance yourself. என்ன ஒன்றும் நடக்கலை, ஜெபிச்ச ஒன்றும் நடக்கலை, என்ன வாக்குத்தத்தம் ஒன்றும் நிறைவேறலை, தீர்க்கதரிசனம் ஒன்றும் நிறைவேறலை, இது என்னமோ பிரச்சனை. அங்கே போய் ஜெபம் பண்ணி பார்க்கட்டா இன்னொருத்தன் இன்னொரு விலாசம் சொல்லுவான், இன்னொருத்தன் இன்னொரு இடம் சொல்லுவான். டெஸ்ட் பண்ணுறாங்க தீர்க்கதரிசியையும் தீர்க்க தரிசனத்தையும். தேவ சமூகத்தில் காத்திருங்க ஐயா. விசுவாசிகள் இதை செய்யக்கூடாது. அவிசுவாசி உழுந்து பட்டு கற்றுக்கிட்டு வரலாம். ஆனால் விசுவாச மார்க்கத்தார், ஞான மார்க்கத்தார், சத்திய மார்க்கத்தார், இதெல்லாம் என்ன ஒரே காரியம்தான். வார்த்தையை பயிற்சி செய்கிறவங்க, வார்த்தையின்படி வாழ்க்கை அமைத்துக்கொள்ள நினைக்கிறவங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் இருக்கக்கூடாது என்பதுதான் தேவனுடைய எதிர்பார்ப்பு.